Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, ஸ்ரீராம் ஃபினான்ஸோட 2024-25க்கான Q1 result announce பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். இந்த குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம தேடுதல் முயற்சியில் கொண்டு வருவோம். இவங்க வந்து மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்கிறாங்க, அஃபோர்டபிலிட்டி அண்ட் வேல்யூஷன் இருக்காங்க. டெக்னிக்கலாக பார்த்தோம்னாக்க ஒரு மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது மூமெண்டம். அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக 380ன்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கரண்ட்டாக இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகக்கூடிய தருணத்தில் 2950ல் வந்து இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இவங்க வந்து பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் ஜோனில் தான் இருக்காங்க. ஃபண்டமெண்டலை பொறுத்த வரைக்கும் அடிக்குவேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்ல ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி கொஞ்சம் கூட தான் இருந்தாலும் இந்த ஃபினான்ஸ் கம்பெனி, இன்சூரன்ஸ் கம்பெனி இதை தவிர்க்க முடியாதுங்கிறத பல சந்தர்ப்பத்தில் பார்த்துருக்குறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு இன்னும் க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரிதான இண்டிகேஷன்ஸ் தான் இது காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய கன்சஸ் அனாலிசிஸில் 32 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 31 பேர் வந்து பை கொடுத்துருக்காங்க, ஒருத்தர் மாத்திரம் செல் கொடுத்துருக்கிறாரு. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது இந்த 2024 ஜூனையும் 2023 ஜூனையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 18.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு குவார்டர்லி ரெவென்யூ வந்து 15.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபாய் ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு 14 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதோட இபிஎஸோட லெவல் வந்து 53.8 அப்படின்னு சொல்லிட்டு இந்த குவார்ட்டருக்கான இபிஎஸ் இருக்கு. எம்எஃப் வந்து 0.62 வந்து ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.38 வந்து ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவலை தூக்கி நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். அது இந்த வருஷத்துக்கான என்ன வாய்ப்புகள் இருக்குது, இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டை ஒட்டி இந்த வருஷத்துக்கான வாய்ப்புகள் 2936லேருந்து 4005 வரைக்குமான மேக்ஸிமம் வந்து ரேஞ்ச் இருக்குது. அதில் இந்த குவார்ட்டரில் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ரேஞ்ச் வந்து 2416லேருந்து 3161க்கான வாய்ப்பு இருக்குது. அதை உடச்சி போச்சு அப்படின்னு சொன்னால் 3367லேருந்து 3452, அதுவும் தாண்டி மேலே போகுதுன்னா 3910, 4026, அதுக்கப்புறமா அதையும் தாண்டி மேலே போகுதுனாக்க மேக்ஸிமமாக இப்போதைக்கு இப்போ இந்த குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 4362லேருந்து 4505க்கு இருக்குது. குவார்டர்லி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இந்த மேக்ஸிமம் ப்ரைஸ் எல்லாம் வந்து மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த தகவல்களை தூக்கி நம்ம சார்ட்டில் போட்டுட்டோம். இப்போ இவன் 2632 அந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்திருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு 2626 அந்த ரேஞ்சில் வந்து சப்போர்ட் எடுத்துட்டான். சப்போர்ட் எடுத்துட்டு மேலே 2650 உடச்சு மேலே போகிறான். 2903, 2926, 2936 அந்த ரேஞ்சில் நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இருந்திருக்கு. அதையும் உடச்சி இவன் மேலே போனதுனால இவன் வந்து 3129லேருந்து 3169க்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் நமக்கு குறிக்காட்டுது. அந்த இடத்தையும் அவன் வந்து இந்த இடத்துல வந்து ஒன்று ரிவர்ஸ் ஆகலாம். அப்படி ரிவர்ஸ் ஆனா அப்படின்னு சொன்னாக்க 2903லேருந்து 2936 இந்த ரீஜனில் வந்து ஏதோ ஒரு இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு சப்சிக்வெண்ட் ரிசல்ட், குவார்டர்லி ரிசல்ட் நல்லா இருக்குனாக்கா அடுத்த கட்டத்துக்கு மேலே மூவ் ஆகலாம். இல்லை அது கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இவன் கீழே இந்த இடத்துல எங்கேயாவது சப்போர்ட் எடுக்கலாம். ஆனால் அடுத்த லெவலுக்கு உண்டானது வந்து கிட்டத்தட்ட கொஞ்சமாக கம்மியாக இருக்கும். ஒரு 2 பாயிண்ட் இபிஎஸ் கம்மியாகிற மாதிரி டிடிஎம் இருக்கிறதுனால இவன் வந்து இந்த லெவலுக்கு போயிட்டு திருப்பி வந்து இந்த 2936 லெவல்லையே இவன் வந்து ஒரு சைடு வேஸ் எடுத்துட்டு தேர்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் பாசிட்டிவாக இருக்கும்னு டிடிஎம்ல வந்துச்சுனாக்க இவன் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்பவும் நெகட்டிவாக வருது அப்படின்னு சொன்னால் அவன் இந்த ரேஞ்சுக்கான இறங்குறதுக்கு சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ இந்த 3367லேருந்து 3452க்கான வாய்ப்புகள் இப்போவும் இருக்குது, அடுத்த குவார்ட்டருக்கும் இருக்குது. அதை உடச்சி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் அட் the மேக்ஸிமமாக நம்ம 3910லேருந்து 4500 வரைக்கும் ஒரு ரேஞ்ச் இருக்குது. நம்ம அது வந்து இந்த குவார்ட்டர்லேயே வரும்னு நம்ம சொல்ல முடியாது. சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் நல்ல ரிசல்ட் கொடுக்கும்போது மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.